Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் நான்காம் பாகம் ஐந்தாம் அத்தியாயம் உத்திரமேரூர் உத்தம தேர்தல் முறை. அதில் ராமராஜ்யம். ராமராஜ்யம் ஏற்பட வேண்டுமென்று சொல்லிக் கொண்டிருந்தவரின் வாரிசுகள் இப்போது ஜனநாயகம் சிருஷ்டி செய்து கொண்டிருக்கிறார்கள். ராமர் புதுசாக ராஜநீதி எதுவும் செய்து ராஜ்யபாரம் நடத்தவில்லை. தன் அபிப்பிராயம் தன் காரியம் என்று சொந்தமாக எதுவும் இல்லாமல் முழுக்க முழுக்க சாஸ்திரத்தை பார்த்து பூர்வீகர்களின் வழியை பார்த்து அந்தப்படியே பண்ணினவர் ஒருவருண்டு என்றால் அது ராமச்சந்திரமூர்த்தி தான். மனு மாந்தாதா காலம் முதலாக தசரத சக்கரவர்த்தி வரை எந்த தர்மசாஸ்திர ஆட்சி முறை நடந்ததோ அதையேதான் ராமரும் பின்பற்றி நடத்தி காட்டினார். தசரதர் அவருக்கு பட்டாபிஷேகம் செய்ய உத்தேசித்த போது தன் குமாரன் சர்வஜன அபிமானத்தையும் பரிபூரணமாக பெற்றவன், சகல யோகியதாம்சங்களையும் சம்பூர்த்தியாக பெற்றவன் என்று தெரிந்திருந்த போதிலும் சபை கூட்டி ஜனங்களின் பல தரப்புகளைச் சேர்ந்த எல்லா பிரதிநிதிகளின் அபிப்பிராயத்தையும் கேட்டார் என்று சொல்லி இருக்கிறது. அதிலே வைதீக தர்மத்துக்கு வேறாக இருந்த மிலேச்சர்களுடைய பிரதிநிதிகளை கூட வரவழைத்து ஆலோசனை கேட்டார் என்று இருக்கிறது. அதுதான் நிஜமான ஜனநாயகம். அதாவது அபிப்பிராயங்களை கேட்பதில் அவர் இவர் என்று பேதமில்லாமல் யோகியதாம்சம் பார்க்காமல் எல்லாருடைய பிரதிநிதிகளையும் கலந்து கொள்ளத்தான் வேண்டும். இங்கேயும் கூட ரெஃபரண்டம் என்பதாக அத்தனை ஜனங்களையும் அபிப்பிராயம் கேட்பது என்றில்லாமல் அவர்களுடைய பல பிரதிநிதிகளைத்தான் கேட்டிருக்கிறார் என்பது கவனத்துக்கு உரியது. ஏராளமான பாமர ஜனங்களை நேராக ராஜ்ய விஷயங்களில் கொண்டு வருவதில் அநேக தப்பு தண்டாக்கள், ஏமாற்று மோசடிகள் நடந்துவிடலாம் என்பதை அலட்சியம் செய்வதற்கில்லை. இப்படி சகல ஜன பிரதிநிதிகளிடமும் அபிப்பிராயம் கேட்டபின் தசரதர், ராமர் முதலான அரசர்கள் எப்படி முடிவெடுத்தார்கள் என்று பார்க்க வேண்டும். பாலிசி மேக்கிங், கொள்கை வகுப்பது, அநேக திட்டங்களை போடுவது என்பதாக முடிவுகள் செய்யும்போது அங்கே ஜனநாயக சமத்துவத்துக்கு இடம் தரவில்லை. ஞான சீல வயோவிருத்தர் என்று சொன்னேனே, அப்படிப்பட்ட அநேக யோகிதாம்சங்களை பெற்ற பரம தர்மிஷ்டர்களான மந்திரிகளையே மூலஸ்தம்பமாக கொண்டுதான் தசரதரும் அவருக்கு முன்னால் இருந்த ரகுவம்ச ராஜாக்களும் பின்னால் வந்த ரகுராமனும் முடிவுகள் எடுத்திருக்கிறார்கள். பலவகை ஜனங்களின் பலவித அபிப்பிராயங்களையும் அவர்களில் யார் வாயையும் அடைக்காமல் உள்ளது உள்ளபடி கேட்டு தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும்.
பொதுஜன அபிப்பிராயத்தை ராமர் எப்படி வெகு முக்கியமான விஷயமாக கேட்டறிந்து வரச் செய்தார். அதற்காக எப்படி தன்னுடைய பிரிய பத்னியையே தியாகம் செய்தார் என்பது நமக்கு தெரிந்ததுதானே. இப்போதுள்ள ஜனநாயகவாதிகளில் யாராவது அப்படி ஜன அபிப்பிராயத்துக்கு மதிப்பு தருவார்களா என்று தெரியவில்லை. இதிலிருந்து அக்காலத்தில் ஜனங்களுக்கு ராஜாராணியை பற்றி கூட எவ்வளவு சுதந்திரமாக வாய்விட்டு அபிப்பிராயம் சொல்ல உரிமை இருந்திருக்கிறது என்பதும் தெரிகிறது. அதுதான் உண்மை ஜனநாயகம். ஒரு நாய் கூட ராமரிடம் நியாயம் கேட்க நேராக தானே வழக்கு கொடுத்திருப்பதாக உத்தரகாண்டத்தில் வருகிறது. மனு தர்மப்படி பரிபாலனம் செய்த மனுநீதி சோழன் திருவாரூரிலிருந்து கொண்டு ஆட்சி நடத்திய போது ஒரு மாடு ஆராய்ச்சி மணியை இழுத்து தன் கஷ்டத்தை விண்ணப்பித்து கொண்டது என்று கேட்டிருக்கிறோம். இப்படி தங்கள் மனசில் இருப்பதை எவரும் ராஜாங்கத்தின் உச்சஸ்தானத்துக்கு தெரிவிக்க இடம் தருவதுதான் ஜனநாயகம். ஆனால் இந்த அபிப்பிராய சுதந்திரத்துக்கும் அதை சொல்லிக்கொள்ளும் சுதந்திரத்திற்கும் அதிகமான ஜனங்களுக்கு உரிமை கொடுப்பது தேச நலமல்ல. ஆனபடியால் நிஜமான ஜனநாயகமும் அல்ல. ஜனங்களுக்கு வித்தியாசம் பார்க்காமல் நல்லது செய்வதற்குத்தான் ஜனநாயகம். ஜன சமூகம் முழுதும் சேர்ந்தே அமைந்த தேசத்துக்கு நன்மை செய்வதுதான் ஜனநாயகம் என்றால் அவர்கள் அபிப்பிராயத்தை அறிவதோடு நிற்காமல் அந்த அபிப்பிராயங்களின் மேல் முடிவு எடுக்கிற தகாத பாரத்தையும் விஷயம் தெரியாத அவர்கள் மேலோ அல்லது அவர்களால் தேர்ந்தெடுக்கப்படும் விஷயம் தெரியாத பிரதிநிதிகளின் மேலோ போடுவது ஜனநாயகமே ஆகாது. இதனால்தான் சகல ஜனங்களின் அபிப்பிராயங்களையும் ஒளிவு மறைவில்லாமல் தெரிந்து கொண்ட பின் முடிவு எடுப்பது என்பதற்கு நிரம்ப தகுதி வாய்ந்தவர்களை மட்டுமே ராமராஜ்யத்துக்கு தர்ம ராஜ்யத்துக்கு அடிக்கோளியவர்கள் துணை கொண்டார்கள். முடிவெடுக்கும் நிர்வாகிகள் உள்பட எவருக்கும் தகுதியே நிர்ணயிக்காமல் அரசியல் நிர்ணய சட்டம் என்று ஒன்றை செய்து அதில் ஒவ்வொரு விதியாக கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளியில் பாஸ் செய்து கொண்டிருக்கிற இப்போது நான் செய்யக்கூடியது பழைய முறையை எடுத்துக்காட்டுவதுதான். ராமாயணமா அந்த திரேதாயுகத்து சமாச்சாரம் இப்போது சரிப்படாது என்று ஒதுக்கிவிட்டு போகாமல் இருக்கத்தான். இது திரேதாயுக சமாச்சாரம் மட்டுமில்லை, ஆயிரம் வருஷம் முந்தி கூட சரித்திர ஆசிரியர்களெல்லாம் பாராட்டும்படி சிறந்த அரசியலறிவுடன் ஆட்சி நடத்திய சோழர் காலத்திலும் அந்த மாதிரியே ஜனநாயக தத்துவம், திறமையான தூய்மையான நிர்வாகம் என்ற இரண்டையும் எந்த அளவில் எந்த விதத்தில் இணைக்கலாமோ அப்படி செய்திருக்கிறார்கள் என்று காட்ட ஆசைப்பட்டேன். வெள்ளைக்காரர்கள் தங்களுடைய எழுதப்படாத சட்ட சாசனத்தை அன்ரிட்டன் கான்ஸ்டிடியூஷன் பற்றி பெருமைப்படுகிறார்கள் என்றால், இந்த தமிழ் தேசத்தில் பிறந்த நமக்கோ ஆயிரம் வருஷத்துக்கு முன்பே உருவான எழுதப்பட்ட சட்ட சாசனம் ரிட்டன் கான்ஸ்டிடியூஷன் இருக்கிறது. நன்றாக கல்லிலேயே பொறிக்கப்பட்ட சிலா சாசனமாக இருக்கிறது என்று அதைவிட பெருமையாக காட்ட முடியும் என்பதற்காக கதை சொன்னேன். அது பழம் பெருமையாக மட்டும் நின்றுவிடாமல் ஆயிரம் வருஷத்துக்கு முந்திய சாசனமே இன்றைய சாசன கர்த்தர்களுக்கும் வழிகாட்டியாவதற்கு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி கிருபை செய்வாராக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. இப்போ நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தின் குரல் முதல் பாகம் முழுவதும் படித்தாச்சு, இரண்டாம் பாகம் மூன்றாம் பாகம் எல்லாமே முழுவதுமாக படித்தாச்சு. இன்னைக்கு நான்காம் பாகத்தில் ஐந்தாம் அத்தியாயம் இன்னியோட முடிஞ்சது. நாளையிலிருந்து ஆறாம் அத்தியாயத்தை தொடர்ந்து படிக்கலாம். அதனால் தெய்வத்தின் குரல் பகுதிகள் ஏழு புத்தகமும் வாங்க முடியாதவங்களோ அல்லது படிக்க முடியாதவங்களோ நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகளை தினந்தோறும் கேளுங்க. மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.